வணக்கம். இன்னைக்கு மீல் மேக்கர் கடலைப்பருப்பு மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். 100 கிராம் மீல் மேக்கரை சுடு தண்ணியில போட்டு தண்ணி இல்லாம நல்லா பிழிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணது, 3 பச்சை மிளகாய் பொடியா கட் பண்ணது, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. ஃபர்ஸ்ட் மீல் மேக்கரை போட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பா அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கடலை பருப்பும் அரைச்சி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு வடை தட்டி போட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு, வடை தட்டி போட்டுக்கலாம். எண்ணெயை நான் மிதமான சூட்டில் வச்சிருக்கேன். ஹெல்த்தியான இந்த மீல் மேக்கர் வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்த பிறகு இப்போ எடுத்துடலாம். கிறிஸ்பியான இந்த வடையை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.